உடனுக்குடன் நாளை பள்ளிகள் திறக்க உள்ள நிலையில் பள்ளி சீருடைகள், புத்தகப்பை உள்ளிட்டவற்றை வாங்க ராமநாதபுரம் பஜாரில் ஏராளமான பெற்றோர் குவிந்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். நாளை பள்ளிகள் திறக்கப்பட இருக்கும் நிலையில் பள்ளி சீருடைகள், புத்தகப்பை உள்ளிட்டவற்றை வாங்க ஏராளமான பெற்றோர் ராமநாதபுரம் பஜாரில் குவிந்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கடைகள் முன்பு ரெடிமேட் பள்ளி சீருடைகள் வாங்க நீண்ட வரிசையில் பெற்றோர் காத்திருக்கின்றனர். சீருடைகள் வாங்க ஏராளமான பெற்றோர் காத்திருக்கின்றனர். நாளை பள்ளிகள் திறக்கப்பட இருக்கும் நிலையில் ஏராளமான பெற்றோர் ராமநாதபுரம் பஜாரில் குவிந்துள்ளனர். கடைகள் முன்பு ரெடிமேட் பள்ளி சீருடைகளை வாங்க நீண்ட வரிசையில் பெற்றோர் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. கடைகளை மூடிக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை அனுமதித்து வருகின்றனர் வியாபாரிகள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் எமது ராமநாதபுரம் செய்தியாளர் ரகு. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரகு, சொல்லுங்க, நாளை பள்ளிகள் திறக்கப்பட இருக்கும் நிலையில் மாணவ தேவையான பொருட்களை வாங்க பெற்றோர் கடைகளில் குவிந்திருக்கும் நிலையில் இது பற்றிய விவரம்.
கண்டிப்பா உமா, கோடை விடுமுறைக்கு பிறகு நாளை 2ஆம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளி என 350க்கும் மேற்பட்ட பள்ளிகள் உள்ளது. இந்த நிலையில் பள்ளி குழந்தைகளுக்கு தேவையான readymade school uniform, school bag, lunch bag, lunch box, shoe, socks என அனைத்து பொருட்களையும் வாங்குவதற்கு குழந்தைகளோடு பெற்றோர்கள் ராமநாதபுரம் பஜாரில் குவிந்துள்ளனர். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருந்த போதிலும் ராமநாதபுரம் பஜார் பரபரப்பாக காணப்படுகிறது. அதிலும் ரெடிமேட் ஸ்கூல் யூனிஃபார்ம் விற்பனை செய்யும் கடைகளில் நீண்ட வரிசை காணப்படுகிறது. கடைகளின் கதவை மூடிக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் பேராக கடைக்குள் அனுமதிக்கின்றனர். பெற்றோர் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து பிள்ளைகளுக்கு தேவையான பள்ளி சீருடைகளை வாங்குவதற்காக காத்திருக்கின்றனர். ராமநாதபுரம் அரண்மனை பஜார், சாலை தெரு, பண்டிக்கார தெரு உள்ளிட்ட பகுதிகளில் பள்ளி நோட்டு புத்தகங்கள் விற்கும் கடைகள் மற்றும் பள்ளி ரெடிமேட் சீருடைகள் விற்கும் கடைகள், ஸ்கூல் பேக் விற்பனை செய்யும் கடைகள் போன்றவற்றில் பொதுமக்கள் குவிந்துள்ளனர். வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் ராமநாதபுரம் பஜார் கடைகள் அடைக்கப்பட்டு வெறிச்சோடி காணப்படும். ஆனால் நாளை பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டு பொதுமக்கள் குவிந்துள்ளதால் ராமநாதபுரம் பஜார் பகுதி பரபரப்பாக காணப்படுகிறது. உமா,
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ரகு.